உடலுறவில் பெண்ணின் எந்த இடத்தில் வரும் வாசனை ஆணுக்கு அதீத காமத்தை தூண்டும்? ஆப்ஷன் ஏ மார்பகங்கள், பி இடுப்பு, சி பின் கழுத்து, டி பெண்ணுறுப்பு. சரியான விடை டி பெண்ணுறுப்பு. பெண்ணுக்கு அளவு கடந்த காமத்தை உண்டாக்க என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ கசக்கி பால் குடிக்க வேண்டும், பி ஊத்த ஊத்த செய்ய வேண்டும், சி பிறப்புறுப்பில் கஞ்சி வர சுவைக்க வேண்டும், டி இடுப்பு பகுதியில் முத்தமிட வேண்டும். சரியான விடை சி பிறப்புறுப்பில் கஞ்சி வர சுவைக்க வேண்டும். பெரிய மார்பகங்கள் கொண்ட பெண்களின் பெண்ணுறுப்பு எப்படி இருக்கும்? உப்பலாக இருக்கும் மற்றும் ஆழமாக இருக்கும்.